Lesson 7 My Senses. பாடம் 7 என் உணர்வுகள். Exercise 7.1. Shade the ones that you can taste. 7.1 உடற்பயிற்சி செய்யுங்கள். நீங்கள் சுவைக்கக்கூடியவற்றை நிழல் செய்யுங்கள். Strawberry, corn, tomato juice, grapes, strawberry, சோளம், தக்காளி சாறு, திராட்சை. Exercise 7.2. Choose and write. 7.2 உடற்பயிற்சி. தேர்ந்தெடுத்து எழுதுங்கள். Ears, nose, eyes, tongues. 7.2 உடற்பயிற்சி. Answer ears. Tongue. பதில் காதுகள். நாக்கு. Exercise 7.3. Connect the part of the organ with its sense organ. 7.3 உடற்பயிற்சி. உறுப்பின் பகுதியை அதன் உணர்வு உறுப்புடன் இணைக்கவும். Smell through nose. Taste by mouth. Hear through ears. See through eyes. மூக்கு வழியாக வாசனை. வாயால் சுவை. காதுகள் மூலம் கேளுங்கள். கண்களால் பாருங்கள். Exercise 7.4. Identify and write. 7.4 உடற்பயிற்சி. அடையாளம் கண்டு எழுதுங்கள். See, smell, taste, touch. பார்க்க, வாசனை, சுவை, தொடுதல். Answers touch, taste, smell, see. பதில்கள் தொடுதல், சுவை, வாசனை, பார்க்க. Exercise 7.5. Read and write. 7.5 உடற்பயிற்சி. படித்து எழுதுங்கள். I can dash with my ears. See or hear. Answer hear. நான் என் காதுகளால் முடியும். பார்க்க அல்லது கேட்க. பதில் கேளுங்கள். I can dash with my nose. Smell or see. Answer smell. நான் என் மூக்கால் போட முடியும். வாசனை அல்லது பார்க்க. பதில் வாசனை. I can dash with my skin. Hear or touch. Answer touch. நான் என் தோலுடன் முடியும். கேட்க அல்லது தொடவும். பதில் தொடுதல். Exercise 7.6. Read and tick the correct picture. 7.6 உடற்பயிற்சி. சரியான படத்தை படித்து டிக் செய்யுங்கள்.
Nina breathes in and out. Answer second picture. Nina உள்ளேயும் வெளியேயும் சுவாசிக்கிறது. பதில் இரண்டாவது படம். Exercise 7.7. Find the odd one. 7.7 உடற்பயிற்சி. ஒற்றைப்படை ஒன்றைக் கண்டுபிடி. Nest, moon, nib, nurse. Answer is moon because it starts with letter M. கூடு, சந்திரன், நிப், செவிலியர். பதில் சந்திரன், ஏனெனில் அது எம் என்ற எழுத்துடன் தொடங்குகிறது. Ostrich, ox, octopus, net. Answer is net because it starts with letter N. தீக்கோழி, எருது, ஆக்டோபஸ், நெட். பதில் என் என்ற எழுத்துடன் தொடங்குகிறது, ஏனெனில் இது நிகரமானது. Orange, monkey, mango, mat. Answer is orange because it starts with the letter O. Orange, குரங்கு, மா, பாய். பதில் ஆரஞ்சு, ஏனெனில் இது ஓ என்ற எழுத்துடன் தொடங்குகிறது. Ox, ostrich, nurse, orange. Answer is nurse because it starts with the letter N. எருது, தீக்கோழி, செவிலியர், ஆரஞ்சு. பதில் செவிலியர், ஏனெனில் அது N என்ற எழுத்துடன் தொடங்குகிறது. Exercise 7.8. Read and replace the underlined words with the given words. 7.8 உடற்பயிற்சி. அடிக்கோடிட்ட சொற்களை படித்து மாற்றப்பட்ட சொற்களால் மாற்றவும். One day Meethu goes to a market. Neethu. Answer: One day Neethu goes to a market. One day Meethu ஒரு சந்தைக்குச் செல்கிறார். நீது. பதில் ஒன் டே நியது ஒரு சந்தைக்குச் செல்கிறார். She gets some oranges. Mangoes. Answer: She gets some mangoes. அவளுக்கு சில ஆரஞ்சு கிடைக்கிறது. மாம்பழங்கள். பதில் அவளுக்கு சில மாம்பழம் கிடைக்கிறது. She keeps them on the table. Chair. Answer: She keeps them on the chair. அவள் அவர்களை மேசையில் வைத்திருக்கிறாள். நாற்காலி. பதில் அவள் அவர்களை நாற்காலியில் வைத்திருக்கிறாள். The mouse takes an orange away. A monkey mango. Answer: A monkey takes a mango away. எலி ஒரு ஆரஞ்சை எடுத்துச் செல்கிறது. ஒரு குரங்கு மாம்பழம். பதில் ஒரு குரங்கு ஒரு மாம்பழத்தை எடுத்துச் செல்கிறது. Exercise 7.9. Rearrange the sentence. 7.9. வாக்கியத்தை மறுசீரமைக்கவும். 1. Sweet oranges are. Answer is oranges are sweet. 1. இனிப்பு ஆரஞ்சு. பதில் ஆரஞ்சு இனிமையானது.
2. Like mangoes monkeys. Answer is monkeys like mangoes. 2. போன்ற மாம்பழம் குரங்குகள். பதில் மாம்பழம் போன்ற குரங்குகள். 3. Is ostrich bird the? The bird is ostrich. 3. Is தீக்கோழி பறவை தி. பறவை தீக்கோழி. 4. Build nests birds. Answer is birds build nests. 4. Build கூடுகள் பறவைகள். பதில் பறவைகள் கூடுகளை உருவாக்குகின்றன. Exercise 7.10. Read and answer. 7.10 உடற்பயிற்சி. படித்து பதிலளிக்கவும். A monkey and a donkey went for a race. The donkey ran and won a vase. The monkey came with a sad face. The monkey ran fast but lost. The donkey jumped with joy. ஒரு குரங்கு மற்றும் கழுதை ஒரு பந்தயத்திற்கு சென்றன. கழுதை ஓடி ஒரு குவளை வென்றது. குரங்கு சோகமான முகத்துடன் வந்தது. குரங்கு வேகமாக ஓடியது, ஆனால் தோற்றது. கழுதை மகிழ்ச்சியுடன் குதித்தது. 1. Who went for a race? A monkey and a donkey went for a race. 1. ஒரு பந்தயத்திற்கு யார் சென்றார்கள்? ஒரு குரங்கு மற்றும் கழுதை ஒரு பந்தயத்திற்கு சென்றன. 2. Why did the donkey went get a vase? Because the donkey ran and won the race. 2. கழுதைக்கு ஏன் ஒரு குவளை கிடைத்தது? ஏனெனில் கழுதை ஓடி பந்தயத்தை வென்றது. 3. Tick the correct one. The monkey ran fast and won. The donkey ran fast and won. The donkey ran fast and lost. Answer: The donkey ran fast and won. 3. சரியான ஒன்றைத் தேர்வு செய்க. குரங்கு வேகமாக ஓடி வென்றது. கழுதை வேகமாக ஓடி வென்றது. கழுதை வேகமாக ஓடி தோற்றது. பதில் கழுதை வேகமாக ஓடி வென்றது. Exercise 7.11. Trace, color and write. 7.11 பயிற்சி செய்யுங்கள். சுவடு, வண்ணம் மற்றும் எழுதுதல். Letter O, octopus. எழுத்து O, octopus. Letter M, mango. எழுத்து M, மா. Exercise 7.12. Fill in the blanks. 7.12 பயிற்சி செய்யுங்கள். வெற்றிடங்களை நிரப்பவும். The dash is on the mat. Answer: The monkey is on the mat.
என்ன பாயில் உள்ளது? பதில் குரங்கு பாயில் உள்ளது. The dash is blue. Answer, the net is blue. என்ன நீலமானது? பதில் வலை நீலமானது. The dash is in the sky. Answer, the moon is in the sky. என்ன வானத்தில் உள்ளது? பதில் சந்திரன் வானத்தில் உள்ளது. There is a dash in the tree. Answer, the nest is in the tree. மரத்தில் ஒரு என்ன இருக்கிறது? பதில் கூடு மரத்தில் உள்ளது. The dash is yellow. Answer, the mango is yellow. என்ன மஞ்சள்? பதில் மாம்பழம் மஞ்சள். Exercise 7.13. Read and answer the question. 7.13 பயிற்சி செய்யுங்கள். கேள்வியை படித்து பதிலளிக்கவும். There are two little mice. They are so wise. To play with a dice. They eat some rice. And said it's so nice. இரண்டு சிறிய எலிகள் உள்ளன. மிகவும் புத்திசாலிகள் உள்ளன. ஒரு பகடைகளுடன் விளையாட. அவர்கள் கொஞ்சம் அரிசி சாப்பிடுகிறார்கள். அது மிகவும் நன்றாக இருக்கிறது என்றார். 1. How many mice are there? Answer, there are two little mice. 1. எத்தனை எலிகள் உள்ளன? பதில் இரண்டு சிறிய எலிகள் உள்ளன. 2. Do they play with the mice? Answer, yes, they play with mice. 2. அவர்கள் எலிகளுடன் விளையாடுகிறார்களா? பதில் ஆம், அவர்கள் எலிகளுடன் விளையாடுகிறார்கள். 3. What do they eat? Answer, they eat some rice. 3. அவர்கள் என்ன சாப்பிடுகிறார்கள்? பதில் அவர்கள் கொஞ்சம் அரிசி சாப்பிடுகிறார்கள். 4. Do you like to eat the rice? Answer, yes, I like to eat the rice. 4. நீங்கள் அரிசி சாப்பிட விரும்புகிறீர்களா? பதில் ஆம், நான் அரிசி சாப்பிட விரும்புகிறேன். 5. What did the mice say after eating the rice? Answer, it said the rice is so nice. 5. அரிசி சாப்பிட்ட பிறகு எலிகள் என்ன சொன்னன? பதில் அரிசி மிகவும் நன்றாக இருக்கிறது என்று அது கூறியது. Exercise I can do. 1. Complete the boxes with capital small letters. Answer, small letter N. Answer, capital O. Answer, capital meter. Answer, small l. நான் செய்யக்கூடிய பயிற்சி. 1. மூலதனம் சிறிய எழுத்துக்களுடன் பெட்டிகளை முடிக்கவும். பதில் சிறிய எழுத்து N. பதில் மூலதனம் O. பதில் மூலதனம் மீட்டர். பதில் சிறிய L. 2. Choose and write.
Ears for eyes. Answer, eyes. 2. தேர்ந்தெடுத்து எழுதுங்கள். காதுகள் அல்லது கண்கள். பதில் கண்கள். 3. Match the sense organs with the senses. 3. உணர்வு உறுப்புகளை புலன்களுடன். Nose is for smell. Tongue is for taste. Ears is to hear. மூக்கு வாசனைக்கு. நாக்கு சுவைக்கானது. காதுகள் கேட்க வேண்டும். 4. Write the name of the picture. 4. படத்தின் பெயரை எழுதுங்கள். Answer, orange. Moon. Nib. பதில் ஆரஞ்சு. சந்திரன். ஜீப். 5. My journal. To the market with my father, mother, uncle, aunt, brother. 5. எனது பத்திரிகை. எனது தந்தை, தாய், மாமா, அத்தை, சகோதரருடன் சந்தைக்கு. Answer, பதில் I go to the market with my father on foot. I go to the market with my mother by bus to buy apples. I go to the market with my aunt by bicycle to buy an orange. I go to the market with my uncle by auto to buy grapes. I go to the market with my brother to buy an jackfruit by scooter. நான் என் தந்தையுடன் காலில் சந்தைக்குச் செல்கிறேன். ஆப்பிள்களை வாங்க பஸ்ஸில் என் அம்மாவுடன் சந்தைக்குச் செல்கிறேன். ஆரஞ்சு வாங்க சைக்கிள் மூலம் என் அத்தையுடன் சந்தைக்குச் செல்கிறேன். நான் திராட்சை வாங்க ஆட்டோ மூலம் என் மாமாவுடன் சந்தைக்குச் செல்கிறேன். ஸ்கூட்டர் மூலம் பல ஜாக்ஃப்ரூட் வாங்க என் சகோதரருடன் சந்தைக்குச் செல்கிறேன்.